கேட்டாங்க அங்க கோவில் கோல எதுவும் இல்ல நல்லது கிட்டதுக்கு புள்ள எங்க போகாலும் அங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க இந்த இந்த வச்சு போட்டாங்க நீங்க

உட்கார் பழையத்துக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு வாய் காப்பி தண்ணி வச்சு கொடுக்கலாம் வந்து என் வீட்டுக்கா கணேஷன் வாருங்க நீப்பா கணேஷே ஊருக்கு உன்ற வீட்டுக்காரன் வச்சிருக்கானு பாரி ஒருக்காரன் சொன்னான் ஆமா யார்த்தியா இவர்க்கப் போற ஒரு தாளியை இறக்கி புடிச்சுக்க

Alfony divided sich auf out어 sopckt. Er hat sich weiterems Dart anâm opticalы erhalten. Ahaha, мень kiss <laughs> versey prob resurgeist! metros <laughs> zu beschleppten. Die B pantagễ cisgen in Jagdland, um dafür zu Excellent...? Per thysikts das wegs heavenruno derr und er mehr ist etwas Sinn? Der preparing nach dem Geld ist die B�도u-e�대fung? Läginen Musiker äingek paar, fine? met ihr bildet怎樣 als oben? Meist basiert, es என்ற கூட நீ இருந்தாலும் சரி பொட்டி படிக்க தூக்குறதுக்கு முன்னாடி நல்லா ரோசனை பண்ணிக்க ஒப்பனும் ஆத்தாலும் மூணு கண்ணுல முடிவு பண்ண சம்பந்தம் முடியுது யாரும் நீ திடீர்னு என்ற ஊர்ல வந்து குண்டு போட்டிருக்க என்ன அங்கு உள்ள ஏதாவது மூணு கண்ணுன்னு பேசிட்டு இருந்தீங்க ஆடாது ஒண்ணு மணி

வந்துட்டானே வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்த கொண்டாட ஆரம்பிச்சானுங்க அந்த நாய்க்கு எதுவும் போட அடிச்சு தொடத்துடி ஆறு

இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளிய ஒரே தட்டில் சோத்த போடுவேன் அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறத மேல் என்ன பண்ற தூங்குறீங்க போல் இருக்கு இல்ல படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை முடிக்கிட்டு அப்புறமா படுப்பேன் என்ன நினைப்படா நீ கேக்குற இருக்கா நீ வந்த உங்க மச்சான் மாயா ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க அதான் பாத்து விசாரிச்சு போறான்னு வந்தேன் விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனர் நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மத்தியானம் உட்கார வச்சு சோறு வரா நினைச்சேன் யாரா பேசுறா அப்படி

என்ற வீட்டுக்காரி என் ஒரு மாதிரிய பார்த்தாடா என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது நானும் ஒரு நினைப்புல போனா காசு நேரம் பாரு கால இடத்துக்கு கப்பு கீழே உளுந்த இடத்துல நல்லா மோச மோசுன்னு கை கடக்குமா என்னமோ தென்பட்டுச்சே என்ற வீட்டுக்காரி கைதான கப்புனு அமைக்க புடிச்சனா தான் தெரிஞ்சது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க புடிச்சது

எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க நான் சாக விட மாட்டேன் என் சொத்தை அழிஞ்சாலும் பரவாயில்ல பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு உங்க நாயை சாப்பிட சொல்லுங்க மாப்ள என்னது நாயா இது பின்ன பேய் இது உங்க நாய் இன்னும் கூப்பிட கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் கொக்க மக்க அதுவும் சரிதான் மாமனார் பேரை மருமக சொல்லக்கூடாது

மாமா அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான் எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா என்ன இப்படி கருத்து வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்திக்கலாம் மாமா மாமா பயப்படாதீங்க உங்களை சங்கிலீடு பிடிச்சிருக்க இதை அவுத்து விட்டாங்க சும்மாருங்க என்ன கவுண்டர் நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வச்சீங்களே டைசன் மாமா என்ன நான் தரமா கேள்விப்பட்டேன் கவுண்டர் என்ன கேள்விப்பட்டேன் இந்த நாய்கடி சமாச்சாரம் தான் அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்

கொஞ்சோர் சோறு போடுங்க சிஸ்டர் என்ன பால்காரே திட்டியா இருக்கீங்க நீங்க வந்துட்டீங்க இது உங்களுக்கு தேவையில்லாத மேட்ரிங்க சிஸ்டர் சோறு போட இஷ்டம் இருந்தா போடுங்க சிஸ்டர் போட இஷ்டம் இல்லைன்னா விட்ருங்க சிஸ்டர் அனாவசியமா என் வாயை பிடுங்காதீங்க சிஸ்டர் நான் கேட்டே தப்பா பால்காரே ஐயோ நீங்க கேட்டது தப்பே இல்லீங்க சிஸ்டர் காரணம் சொன்னா மட்டும் கறியும் சோறு போடுவீங்களா சிஸ்டர் இப்பதான் அரிசி வாங்கிட்டு வந்துருக்கறேன் நீ உல வச்சு சாராக்கான்னு நீங்க பக்கத்து பாருங்க நீ உலையே வைக்காதடி மூஞ்ச பாரு ஊஞ்சோறு மாதிரி இருக்கிற வெச்சுக்கையே நீ காட்ட ஓட்ட மாட்டியா உங்கள பத்தி எல்லாம் எனக்கு தெரிய முடியும் என்ன என்ன பிச்சைக்காரன் நினைச்சிட்டியா மூத்த முள்ள ஆம்பளடி அங்க என்ன சத்த வந்து அது ஒண்ணுமில்ல்கா பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்புக்கு உங்க சொன்னாங்க வந்தேங்க ஒண்ணுமில்லிங்களா எனக்கு எதுக்கு வந்து நோய் வருதே தான தர்மம் பண்ணா புண்ணிய சாகுற வரைக்கும் கூட வரப்போது ஐயோ ஒரு வாசன சொன்னாலும் சிறுவாசனம் சொன்னீங்க அக்கா கொஞ்சம் சோறு போடுங்கா இன்னைக்கு பக்கத்துக்கு ஆக்கல காடு குடுத்துறாங்கல்ல வீட்டுல அக்கா உங்க வீட்டுல சோறாக்குறீங்களா சோரை ஆக்காதீங்க

மாமா நல்லா சாப்பிடுங்க மாமா அந்த ஓரத்துல கறி துண்டு கண்ணு தெரியுதுங்களா உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா என் கால் இருக்கிற சதைவே கரெக்டா கண்டுபிடிச்சு மாமா ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறான் பதினாறாவது நாள் அப்புறம் வெட்டுக்கிறேன் உனக்கு

எனக்கு இந்த நிலம வந்திருக்குமா இப்ப எல்லாரையும் கடிச்சு வைக்கிற போது தோணுதான் வீடு வரை மச்ச வீதி வரை அக்கா காடு வரை பதர் கடைசி வரை யாரு இடமா அப்படா வெளியில சங்கி போட்டு கட்டி வச்சிருந்த கொப்பரம் பார்த்தியா வழக்கமா இந்த நேரத்துல ஏதாவது சோறியா வழி போடுறோம் தான் நான் கேட்கறதுக்கு பழ சொல்றப்போ பசங்க லோடு பண்ணா என் கொப்படா எங்கடா

அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான் போனாயே ஒப்ப நாயோட திரும்பி பானாய அக்கா என் நாய பாத்தீங்களா வேற வேலை இல்ல போய் சிப்பிலி பணவெல்லாம் என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்ச முட்டிட்டு ஓடையாறத பார்த்தா அநேகமா வெறி முத்தி போயிருக்கும் போல இருக்க எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு இந்த மாதிரி வைத்திர நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறிகிரி பிடிக்கல கயிறு கயிறு தயார் பண்ணீங்க அப்புறம் நான் உங்களுக்கு கடிச்சு வச்சு ஓடி போயிடுவேன்

பதினாறு நாளைக்கு நாய் உசுருவா இருந்தா தான் உயிர் தங்கும் சொன்னாருங்க அவர் சொன்ன நாள் நெருங்கிருச்சுங்க நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு இதெல்லாம் வெறும் சைக்காலஜிக்கல் ஃபீலிங் நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாடும் இன்ஜெக்ஷன் போட்டா மச விட்டு போயிருங்களா ஐயோ மசக்கு சேலம் ஒண்ணு இல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க நான் முதல்ல போய் அந்த ரூபாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேங்க அப்புறம் வந்து நான் உங்க கிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கறேன் இப்ப பதல்ல குடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க மச்சான் பார்த்தாருன்னா ஏய் கள்ளி சாராதி கலக்கி அடிச்சறனா

தீம்பாடு ரூபா போயிரு இல்ல மனிச்சு போடுவாங்க கை வைக்கிறாங்க இனி அவன் வரமாட்டாய்யா அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான் இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல வாங்க போனா அவன் ப்ராப்பர்ட்டி